இதை ஏன் பதிவிடுகிறேன் என்பதை இறுதியில் சொல்கிறேன். உலக கோப்பை வென்ற மகிழ்ச்சியில் ஸ்மிரிதி மந்தனா தனது நீண்ட நாள் காதலரான பாடகர் பலாஷ் முஷலை கரம் பிடிக்க நினைக்கிறார். ஒரு கிரவுண்டில் வைத்து பலாஷ் ஸ்மிருதியிடம் என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்கிறார். பெருமகிழ்ச்சியில் ஆம் என ஆமோதிக்கும் ஸ்மிருதியின் புகைப்படங்கள் வைரலாகிறது. அதன் பிறகு நடக்கும் ஒவ்வொரு வைபவமும் சோசியல் மீடியாவில் காட்டுத்தீயாய் பரவுகிறது. மந்தனாவுடன் அவரது டீம்மேட்ஸும் ஆடிப்பாடி மகிழ்வது, ஹாலிடே செரிமனி, காதலர் தோழிகளுடன் அவர் கூட்டாக ஹோட்டலுக்கு சென்று உணவருந்துவது என்று ஒவ்வொரு விஷயமும் மந்தனாவின் முகத்தில் மகிழ்ச்சி மட்டுமே. கிரிக்கெட்டில் அதிக சதங்கள், ரன்கள் என்று சாதனை சச்சின், கோலி போல மிதாலி ராஜின் கிரிக்கெட் வாரிசு என்று பெயர், உலகக்கோப்பை வெற்றி என்று இளம் வயதிலேயே சாதித்த ஒரு அழகான இந்திய பெண்ணின் உச்சபட்ச மகிழ்ச்சி அதுவாகத்தான் இருக்க முடியும். திருமண நாள் நெருங்கும் போது திடீரென அவரது தந்தைக்கு இதய கோளாறு என்று திருமணம் நிற்கிறது. உடைந்து போகிறார். அதற்கு அடுத்த உடனேயே பலாஷ் முசலும் மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறார். இன்னமும் உடைந்து போகிறார். திருமணம் மொத்தமாய் நின்று விடுகிறது. பலாஷ் முஷல் உடன் எடுத்த புகைப்படங்கள், மற்ற வைபவ புகைப்படங்கள் எல்லாமே ஸ்மிருதியின் வலைதள பக்கங்களிலிருந்து அழிக்கப்படுகிறது. A lovable ceremony came to an end. அதற்கு காரணம் ஸ்மிருதியின் தந்தை உடல்நிலை இல்லை. மேரி டி கோஸ்டா. பலாஷ் முஷலுடனான வாட்ஸ்அப் அரட்டைகளின் ஸ்கிரீன்ஷாட்டுகளை பொதுவெளிப்படுத்துகிறார் மேரி டி கோஸ்டா என்ற அந்த பெண். ஸ்மிருதி எனக்கு செட் ஆக மாட்டா, அவ ரொம்ப தூரத்தில் இருக்கா, இது வெறும் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப், நீ வா நாம ஒன்றா நீச்சல் அடிக்கலாம். அப்புறம் இன்னும் இன்னும் பலாஷ் முஷலின் வலிசலான வளைவு குலைவு அரட்டைகள் நிறைய. இதை சுருக்கமாக பில்டரிங். ஸ்மிருதி உண்மையில் உடைந்தது இங்குதான். எவ்வளவு சாதாரணமாக போய்விட்டோம் இந்த ஆண்களுக்கு. எப்போதும் சபிக்கப்பட்ட பிறவிகள் என்பது பெண்களுக்கு உரித்தான, பெண்கள் வாங்கி வந்த வரம் என்பது போலத்தான் பெரும்பாலான சமூக நிகழ்வுகள் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. இது ஸ்மிருதிக்கு மட்டுமல்ல, எவ்வளவு பெரிய நடிகையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரபலமாய் இருந்தாலும், எவ்வளவு பெரிய விளையாட்டு வீராங்கனையாய் இருந்தாலும், எவ்வளவு சாதித்து இருந்தாலும் அவரது மனதை உடைப்பதற்கு ரொம்ப சுலபமாய் இருக்கிறது சில தேர்ந்த ஆண்களுக்கு.
இதைத்தான் சொல்ல வந்தியா என்று நீங்கள் யோசிக்கலாம். இல்லை. பெண்களின் எல்லா பெருந்துயருக்கு பின்னாலும் அவர்கள் நின்று நிதானிக்க, ஆறுதலடைந்து எழுந்து வர ஏதேனும் ஒரு உந்து சக்தி இருந்து கொண்டே இருக்கிறது. அதன் பெயர் நட்பு. இன்னொரு பெயர் ஜெமிமா ரோட்ரிக்ஸ். திருமணம் நிச்சயம் தொடங்கி ஸ்மிருதியின் ஒவ்வொரு கொண்டாட்டத்திலும் கூடவே நின்று மகிழ்ந்து களித்த டீம்மேட். ஸ்மிருதியின் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை என்றதும் கூடவே நின்றதும் இந்த டீம்மேட். ஸ்மிருதியின் இந்த பர்சனல் விஷயம் கேள்விப்பட்டு அவர் உடைந்த போதும் கூடவே நின்ற டீம்மேட். ஸ்மிருதி இப்போது உடைந்து நிற்கிறாள், அதை பொதுவெளிப்படுத்தாதீர்கள் என்று மீடியாவை கேட்டுக்கொண்ட teammate. On top of everything, பிரிஸ்பேனில் நடக்கும் WBBL Women Big Bash League 2025 cricket போட்டிகளில் விளையாட மறுத்துவிட்டு, நான் விளையாட வரவில்லை, இங்கே ஸ்மிருதிக்கு ஆதரவு தேவை, உடனிருக்க ஆள் தேவை என்று கடைசி 4 போட்டிகளில் விளையாட மறுத்த டீம்மேட். அதில் விளையாண்டால் பணம் நிறைய கிடைத்திருக்கும் ஜெமிமாவுக்கு. ஆனால் எத்தனை கோடி கொடுத்தாலும் நட்புக்காக உற்ற காலத்தில் கூடவே நின்றவள் என்ற பெயரும் புண்ணியமும் நிச்சயம் கிடைத்திருக்காது. பை the way, WBBL என்று ஒன்று நடப்பதே நம்மில் பல பேருக்கு தெரியாதல்லவா? அது மகளிர் கிரிக்கெட் அணியின் சாபம். ஆனாலும் ஒற்றுமையாய் இறங்கி விளையாடுகிறார்கள். அதுவே அவர்களின் வரம். பெண்களுக்கு மட்டுமே புரியக்கூடும். இன்னொன்றும் சொல்ல தோன்றுகின்றது. தென்னாப்பிரிக்க தொடரில் தொடர்ச்சியாக அடிவாங்கும் ஆண்கள் கிரிக்கெட் அணியில் எப்போதும் போல் கோச் சரியில்லை, உள்ளுக்குள் அரசியல், விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் வேண்டும், வெறும் ஆல்ரவுண்டர்ஸ் மட்டுமே இருக்கிறார்கள், அவர்களும் சுயநலமாக தங்களுக்காகவே மட்டும் விளையாடுகிறார்கள், எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும் போன்ற 1008 விமர்சனங்கள் வருகிறது. எப்போதும் அங்கே விமர்சனங்களும் உரசல்களும் தான். ஆனால் இங்கே இந்த எளிமையான பெண்கள் உலக கோப்பையை தட்டி தூக்கியதற்கு வெறும் திறமை, முயற்சி மற்றும் உழைப்பு மட்டுமே காரணமல்ல. இன்னொன்றும் இருக்கிறது. அது பெண்களுக்கே உரித்தான அவர்களுக்குள் அந்தரங்கமாயிருக்கும்.